உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருவாசரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள், துவாதசி திதி, மரணயோகம், சித்திரை நட்சத்திரம், பிரதோஷ விரதம் இருக்க வேண்டிய நாள். இன்றைய தினம் ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் லாபம், மிதுனம் முயற்சி, கடகம் உயர்வு, சிம்மம் நன்மை, கன்னி வரவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் சுகம், தனுசு பிரயாணம், மகரம் பெருமை, கும்பம் நற்செய்தி, மீனம் பாராட்டு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, தாம்பூலத்தை வைத்து பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய சில பரிகாரத்தை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். தாம்பூலம் என்பது எங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான முக்கியமான ஒரு பொருள். வெற்றிலை, வெற்றியை தரும் வெற்றிலை என்று நாங்கள் சொல்கிறது. வெற்றிலையை வந்து நாங்கள் கோயிலுக்கு போகக்குள்ளே கொண்டு போகிறோம், இறைவனை பார்க்க செல்லும் போது வெற்றிலையை கொண்டு போகிறோம், நல்ல நிகழ்ச்சிகளில் வெற்றிலையை பயன்படுத்துகின்றோம். தாம்பூலம் என்பது ஒரு மங்களகரமான ஆன்மீகத்தன்மை நிறைந்த இறைவனுக்கு பிரியமான ஒரு அற்புதமான பொருள். எல்லா விஷயத்திலையும் வெற்றிலைக்கு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எல்லா காரியங்களுக்கும் நாங்கள் வெற்றிலையை, தாம்பூலத்தை அதிகமாக பயன்படுத்துகின்றோம். தாம்பூலத்தை வச்சு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி நான் சொல்கிறேன்.
மேஷ ராசிக்காரர்கள், மேஷ ராசி, இப்போ நாங்கள் இவ்வளவு நேரமும் லக்னத்தை பற்றி பேசி கொண்டிருந்தோம். இப்போ ராசியை பற்றி பேசுகிறேன். நீங்கள் மேஷ ராசிக்காரர்களாக இருந்தால் மேஷ ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையை எடுத்து அதுக்கு மேலே ஒரு மாம்பழத்தை வைத்து செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டு வந்தால் உங்களுக்குடைய தீராத கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். நீங்கள் எதை நினைத்து வழிபாடு செய்கின்றீர்களோ அந்த விஷயம் நிறைவேறும். மேஷ ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையை எடுத்து அதுக்கு மேலே ஒரு மாம்பழத்தை வைத்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும், தீராத கஷ்டங்கள் தீரும். நான் ரிஷப ராசி ஐயா. ரிஷப ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையை எடுத்து அதுக்கு மேலே மிளகு, மிளகு தெரியும், சமையலுக்கு பாவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மிளகு, ரெண்டு மிளகை வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டு வந்தால் உங்களுடைய தீராத கஷ்டங்கள் தீரும். நீங்கள் எதை நினைத்து செய்கின்றீர்களோ அது நடக்கும். ரெண்டு வெத்திலையில மிளகு வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டு வந்தால், முக்கியமாக நாகதோஷம் உள்ளவர்கள் நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தால் இதை ஒரு முறை செஞ்சு பாருங்க. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையை எடுத்து வெத்திலைக்கு மேலே வாழைப்பழம், எப்போவுமே நாங்கள் வெத்திலையும் வாழைப்பழமும் வைத்து தான் வழிபாடு செய்கிறது. ரெண்டு வெத்திலையை எடுத்து அதுக்கு மேலே ரெண்டு வாழைப்பழத்தை வைத்து புதன்கிழமை உங்களுடைய இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம்னா என்னன்னு நான் சொல்லி தந்திருக்கேன். எந்த தெய்வத்தை நீங்கள் மனம் விரும்பி கும்பிடுகின்றீர்களோ அதுதான் இஷ்ட தெய்வம். குல தெய்வம் என்று ஒன்று இருக்குது, கிராம தெய்வம் என்று ஒன்று இருக்குது, பரம்பரை தெய்வம் பாரம்பரிய தெய்வம் ஒன்று இருக்குது, இஷ்ட தெய்வம். எதை நீங்கள் மனம் விரும்பி எந்த தெய்வத்தை உங்களுக்கு பிடிக்கும். சில பேருக்கு கிருஷ்ணரை பிடிக்கும், சில பேருக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும். எது உங்களுடைய இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்தை யார்? மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையில் ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு புதன்கிழமையில் நீங்கள் மனம் விரும்பக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். ஏதாவது ஒரு காரியம், நான் வெளிநாட்டுக்கு போகணும், நான் பரீட்சையில் சித்தி அடையணும், எனக்கு திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு கும்பிட்டு வாங்கும். கடக ராசி அன்பர்கள், கடக ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மாதுளம் பழத்தை வைத்து ரெண்டு வெற்றிலையை வைக்குங்கோ, அதுக்கு மேலே மாதுளம் பழத்தை வைத்து வெள்ளிக்கிழமை காளி தேவி, காளிகாம்பிகா, காளி என்று சொல்லக்கூடிய தெய்வம், இது ஒரு அற்புதமான வழிபாடு. கடக ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையை வச்சு மாதுளம்பழத்தை வச்சு வெள்ளிக்கிழமை காளியம்மனை வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். கடன் பிரச்சனையில் இருக்கிறார்கள், இதை செய்து வந்தால் கடன் நீங்கும். எதிரிகளால் தொல்லை, என்ன பக்கத்து வீட்டுக்காரன் இருக்க விடுறான் இல்லையா, எனக்கு ஒரே தொல்லை, எதிரிகளினால் தொல்லை, இவனால் எனக்கு பெரிய கரைச்சல், அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மாதுளம் பழத்தை வெத்திலையில் வச்சு புதன்கிழமை இஷ்ட, அதாவது மாதுளம் பழத்தை வெத்திலையில் வச்சு வெள்ளிக்கிழமை காளியை வழிபாடு செய்து வந்தால் எதிரிகள் தொல்லை இல்லாமல் போகும். சரி, கடக ராசிக்காரர்களுக்கு சொல்லியாச்சு. அஞ்சாவதா சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வெற்றிலையில் வாழைப்பழத்தை வச்சு வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து வாருங்கள், நீங்கள் நினைச்சது நடக்கும். கன்னி ராசிக்காரர்கள் வெற்றிலையில் ரெண்டு மிளகை வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த தெய்வத்தை மனம் விரும்பி கும்பிடுகின்றீர்களோ அதுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். கன்னி ராசிக்காரர்கள் ரெண்டு வெற்றிலையை எடுத்து ரெண்டு மிளகை வச்சு வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை நினைத்து எனக்கு எதிரிகள் தொல்லை நீங்கோணும், நான் பரீட்சையில் சித்தியடைய வேண்டும், நான் வெளிநாட்டுக்கு எல்லாத்தையும் இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்தை நான் வெளிநாட்டுக்கு போகணும், எனக்கு திருமணம் நடக்கணும், அல்லது நான் சொந்த வீடு வாங்கணும், சொந்த வாகனம் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது கடன் தொல்லை நீங்கணும், ஏதாவது ஒன்றை நினைச்சு கும்பிடுங்க. துலா ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலை எடுத்து ரெண்டு கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து வாருங்கள். யார்? துலா ராசிக்காரர்கள், லக்னாதிபதி சுக்கிரன். துலா ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையில் ரெண்டு கிராம்பு, கிராம்புன்னா உங்களுக்கு தெரியும், கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வத்தை நினைத்து நினைத்து வழிபாடு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கும், தீராத துன்பங்கள் எல்லாம் நீங்கும். இது நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் இதை செய்து பலனடைந்துள்ளார்கள். இதில் ஒன்றும் பெரிய செலவில்லை. ரெண்டு வெத்திலை ரெண்டு கராம்பு செய்து தான் பாருங்களேன், ஒரு முறை செஞ்சு பாருங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலைக்கு மேலே பேரிச்சம்பளம், பேரிச்சம்பளம்னு சொல்லுவோம், பேரிச்சம்பளத்தை ரெண்டு வச்சு செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்துங்கள். இஷ்ட தெய்வம் என்றது ஒரு பெரிய விஷயம்.
பல காரணங்களினால தான் ஒரு தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு என்பதை பற்றி நான் பிறகு ஒரு தனிய எபிசோட் ஒன்று சொல்லித்தாரேன். இஷ்ட தெய்வம் என்பது உடனடியாக அனுக்கிரகம் செய்யக்கூடிய தெய்வம். இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் நினைத்த காரியமெல்லாம் நடக்கும். இஷ்ட தெய்வம் உங்களை முன்னின்று காத்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம். எந்த தெய்வம் உங்களுடைய மனம் விரும்புகின்றதோ, எனக்கு இந்த சாமியை பிடிச்சு கொண்டது ஐயா, என்னென்று தெரியாது, எனக்கு கிருஷ்ணரைத்தான் பிடிக்கும், என்னென்று தெரியாது ஐயா, முருகனை பற்றி யாரும் பேசினாலே எனக்கு சந்தோஷம், முருகன் தான் என் மனசு நிறைய இருக்கார், எனக்கு முருகனைத்தான் பிடிக்கும். அப்போ உங்களுக்கு முருகன் இஷ்ட தெய்வம். சில பேருக்கு பைரவர், சில பேருக்கு காளி, சில பேருக்கு ஆஞ்சநேயர், சில பேருக்கு பிள்ளையார், வடிவா செல்லமாக கும்பிடுவினம் பிள்ளையார் பிள்ளையார். இந்த மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடுன்றது ரொம்ப விசேஷம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டு வெத்திலையில் கொஞ்சம் கல்கண்டை வச்சு, தனுசு ராசி அன்பர்கள் வெற்றிலைக்கு மேலே கல்கண்டை வச்சு வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தால் நீங்கள் எண்ணியது ஈரேடும். தனுசு ராசிக்காரர்கள் வெற்றிலைக்கு மேலே கல்கண்டு. அடுத்தது மகர ராசிக்காரர்கள் வெற்றிலைக்கு வெற்றிலைக்கு மேலே வெல்லம், சர்க்கரை என்று தெரியும், அச்சு வெல்லம்னு சொல்வார்கள். மகர ராசிக்காரர்கள் அச்சு வெல்லத்தை சனிக்கிழமையில் காளியம்மனை கும்பிடுங்கோ, நினைச்சது நடக்கும். கும்ப ராசிக்காரர்கள் வெற்றிலைக்கு மேலே கொஞ்சம் நெய்யை வச்சு சனிக்கிழமை காளியம்பாளை வழிபாடு செய்யுங்கள். கடைசியாக மீன ராசிக்காரர்கள் வெற்றிலைக்கு மேலே அச்சு வெல்லம் சர்க்கரையை வச்சு ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.